வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உப்பளம், செங்கல் சூளை பணிகள் மற்றும் பொது பணிகள், சாலை போடுதல், வண்ணம் தீட்டுதல் உள்ளிட்ட அனைத்து பணிகளுக்குமான உலர்த்துதல் உள்ளிட்ட அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. சில பணிகளுக்கு வானிலை எச்சரிக்கையும் கூட. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. முதல்ல அறுவடையை பார்ப்போம். கடந்த 2 நாட்களாக எதிர்பார்த்த டெல்டாவிற்குள் வரவேண்டிய மழை முதல் நாள் மழையே சற்று பின்னடைவு ஏற்பட்டது. ஒதுக்கிவிட்டு சென்று டெல்டா தவிர பிற இடங்களெல்லாம் கொட்டி தீர்த்தது. பல இடங்களை ஒதுக்கி இருந்தாலும் டெல்டாவை முழுமையாக ஒதுக்கியது. ஆனால் ஒரு நாள் தெற்கு டெல்டாவிலே ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் பொழிந்தது. இந்த நிலையில நேற்றைக்கு இருக்காது என்று நேற்றைக்கு காலை அறிக்கையிலே டெல்டாவிற்கு இருக்காது என்று சொல்லியிருந்தோம். எந்த மாவட்டமாக இருந்தாலும் அறுவடை இருந்தால் இதை உற்று நோக்கி முழுமையாக கேட்டு இன்றைய அறுவடை பணியை தொடக்கணும். இன்றைய மழைப்பொழிவு மதியமே தொடங்கிடும். அதாவது தென் மாவட்டங்களில் முதல்ல ஒரு 2 மணி அளவிலே மழைப்பொழிவு தென் மாவட்டங்களின், அதாவது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர், தேனி, மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு மதியம் 2-3 மணிக்கே தொடங்கிடும். இதில் டெல்டாவிற்கும் 2:30 மணிக்கே தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. டெல்டாவிற்கும் 2, 2:30க்கெல்லாம் மழை வர வாய்ப்பு இருக்கு. 2 மணிக்கு 2:30க்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. 1 மணிக்கு கூட வரலாம். ஆகவே 1 மணிக்குள்ள நீங்க அறுவடை இருந்தால் பணியை முடிச்சுக்கணும். வைக்கோல் சேமிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு அறுவடை செய்ய வேண்டாம். நாளை மழை வாய்ப்பு குறைவு டெல்டாவிற்கு. நாளை ஒரு 2 நாளைக்கு ஏற்கனவே 6ஆம் தேதி 7ஆம் தேதி கொஞ்சம் குறைவா இருக்கும், கடலோரம் மட்டும் இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு மதியம் 1 மணிக்கெல்லாம் உங்களுடைய அறுவடை பணியை முடித்துக் கொள்வதென்றால் இன்றைக்கு தொடங்கணும். இந்த வானிலை அறிக்கையை கேட்காம காலையில கடும் வெயில் அடிக்கிறது என்று அறுவடையை தொடங்கிடுவீங்க. திடீரென்று மதியம் கருமேகம் சூடும், திடீரென்று தடாபுடால் என்று இடி மின்னலுடன் மழைப்பொழிவை கொண்டு வரும். குறிப்பாக டெல்டாவின் பெரும்பாலான பகுதிகளுக்கு இன்றைக்கு மாலை 3 மணிக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. 2:30 மணி 3 மணிக்கெல்லாம் மாலை விலகிடும். ஆனால் இடையில ஒரு மணி நேரத்துக்கு கடும் குழப்பத்தை இடிமின்னல் மழைப்பொழிவை டெல்டாவிற்குள் வந்து கொடுக்கும்.
நான் மாலையில் என்ன ஆகும்னா மதுரை, திருச்சி, திண்டுக்கல், அப்படியே விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கு மாலை கொடுக்கும். மேற்கு மாவட்டங்களையும் ஆங்காங்கே கொடுக்கும், ஈரோடு உட்பட. இன்றைய மழைப்பொழிவு முன்னிரவு விலகிவிடும். நாளை இன்றைய மழைப்பொழிவு இடையில மதியம் குறுக்கீடு இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவோட நேரம் நள்ளிரவு அமையாது. இன்றைய மழைப்பொழிவோட நேரம் மதியம் 1 மணிலிருந்து 6 மணிக்குள்ள அமையும். பெரும்பாலும் டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு மதியம் ஒரு 1 மணிலிருந்து 4 மணிக்குள்ள அமையும். புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, கரூர், அதே போல நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணிலிருந்து 6 மணிக்குள்ள அமையும். ஆகவே இன்றைய மழைப்பொழிவு மதியம் மாலையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓரிரு இடங்களில் முன்னிரவு இருக்கும், நள்ளிரவுல மழை இருக்காது. சரி, நாளை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று விடுதலுக்கும் இந்த செய்தி பொருந்தும். எல்லா செய்தியும் பூச்சி விரட்டி அடிக்கிறவங்களுக்கும் பொருந்தும். காலையில் நல்லா தெளிவாக இருக்குன்னு என்ன செய்வீங்க, 11, 12 மணிக்கு நல்லா பூச்சி விரட்டி அடிக்க ஆரம்பிப்பீங்க. 1 மணி வரைக்கும் அடிப்பீங்க, நல்ல தெளிவாக இருக்கும். வானத்தில் தான் மேகம் இல்லையே என்று அடித்துக் கொண்டிருப்பீர்கள். திடீரென்று 1 மணி நேரம் தலைகீழ் மாற்றமாகிவிடும், 2:30 மணி 3 மணிக்கெல்லாம். ஆக 4 மணி நேரம் வேண்டும், பூச்சி விரட்டியாக இருந்தாலும் பூச்சி கொல்லியாக இருந்தாலும். ஆகவே இரண்டிற்கும் ஒரு எச்சரிக்கை, நாளை அடிக்கலாம், இன்றைக்கு வேண்டாம். முற்பகல்ல தெளிவாக இருக்கும், அதே தலைகீழா மதியம் மாறிடும் என்பதை எச்சரிக்கிறேன். அடுத்தபடியா நாளை திங்கட்கிழமை 6ஆம் தேதி அடிக்கலாம். மாலையில நாளை மழை இருக்கும், ஆனா கடலோரம் தான் இருக்கும், 6 மணிக்கு மேலதான் இருக்கும். பூச்சி விரட்டி நாளை அடிக்கலாம். மழை நாளை இருக்கும். கடலோர மாவட்டங்கள் தொடங்கி உள்ளே மதுரை வரைக்கும் கூட, அதே போல திருச்சி வரைக்கும் கூட இருக்கும். கடலோரம் தான் மழை இருக்கும். கடல் ஓரத்திலிருந்து கொஞ்சம் உள்ளே திருச்சி வரைக்கும், அதாவது வேதாரண்யம் டு திருச்சி, கடலூர் டு விருதாச்சலம், அதே போல புதுச்சேரியிலிருந்து விக்கிரவாண்டி, திண்டிவனம், அப்படியே பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து உள்ள காஞ்சிபுரம் வரைக்கும் இந்த பகுதியில் மட்டும்தான் நாளைக்கு மழை இருக்கும். நாளை 6ஆம் தேதி உள்ளே இருக்காது. அதே போல் 7ஆம் தேதியும் அப்படித்தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கடலோரம் மட்டும்தான் வெப்பச்சலனம் ஏற்படும். அதனால 7ஆம் தேதி இருக்கும், குறைவாக இருக்கும். அறுவடையே நீங்கள் 7ஆம் தேதி கூட 6ஆம் தேதி விட குறைவாக இருக்கும் மழை. ஆகவே நீங்கள் 7ஆம் தேதி அறுவடை செய்வதற்கு மிக உகந்த நாள். 7ஆம் தேதி அறுவடை செய்வதற்கு மிக உகந்த நாள். 8ஆம் தேதியும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். 6, 7 சொல்லியிருந்தோம். இப்போ 6 கொஞ்சம் கடலோர மழை இருக்கும். 7, 8 இந்த கடலோரமும் கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்கு. ஆனால் இதுதான் வானிலை இருக்குன்னு எழுதி வச்ச மாதிரி கேட்டுட்டு போயிடக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் 6ஆம் தேதி அறுவடை செய்யறதுக்கு நாளை காலையும் கேட்டுக்கொள்ளணும். 7ஆம் தேதி அறுவடை செய்யறதுக்கு நாளையும் கேட்கணும், 7ஆம் தேதியும் கேட்கணும். 8ஆம் தேதி அறுவடை வச்சிருக்கீங்களா, நாளையும் கேட்கணும், 7ஆம் தேதியும் கேட்கணும், 8ஆம் தேதியும் கேட்கணும். கேட்டு அதற்கேற்ற திட்டங்களை நீங்கள் தீட்டிக் கொள்ள வேண்டும். ஆனால் 9ஆம் தேதியிலிருந்து தினசரி மழை, வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் எல்லா நாளும் மதியம் மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை. அதாவது 9ஆம் தேதி மழை மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை. 10ஆம் தேதி மழை மாலை என்பது 2:30 மணிக்கே தொடங்கினோம். 11ஆம் தேதி 2 மணிக்கே தொடங்கினோம். 12ஆம் தேதி மதியமே தொடங்கினோம். 13ஆம் தேதி 12 மணிக்கே தொடங்கினோம். 14ஆம் தேதி 11 மணிக்கே தொடங்கினோம். 15ஆம் தேதி காலை 10:30 11 மணிக்கே குழப்ப ஆரம்பிச்சிடும். 15ஆம் தேதி, 16ஆம் தேதி, 17ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போன்றவே அமைப்பாக மாறிடும். வடகிழக்கு பருவமழையை கொண்டு வரக்கூடிய காற்று சுழற்சி, தாழ்வு நிலை, தாழ்வு பகுதி அக்டோபர் 18 தமிழ்நாட்டின் கரையை தொட இருக்கிறது. வடகிழக்கு பருவமழையை நாம் சொன்ன அந்த நீண்ட கால அறிக்கை கடந்த ஜனவரி மாத இறுதியில் தெரிவித்த அதே நாள் தான் அக்டோபர் 18 தொடங்க இருக்கிறது. ஒரு நாள் தாமதம் ஏற்பட்டால் 19ஆம் தேதி தொடங்கும். 18 இல்லைன்னா 19 வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள்னு சொல்லியிருக்கிறோம். அக்டோபர் 18 இல்லைன்னா 19. ஆனால் இப்பொழுதைக்கு 18 தொடங்குவதற்கு அதிக வாய்ப்பு. 15ஆம் தேதிக்கு மேலவே பருவமழை மாதிரியே ஒரு மாதிரி வடகிழக்குலேருந்து காற்றெல்லாம் வர தொடங்கும். மேகமெல்லாம் வடகிழக்குலேருந்து மெதுவாக வர தொடங்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போன்ற எல்லாம் மாறிக்கொண்டிருக்கும். 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கியதாக அறிவிப்பு வந்துடும். 17ஆம் தேதி தொடங்கினாலும் 18ஆம் தேதி தான் சரி, 18ஆம் தேதி தொடங்கினாலும் 19ஆம் தேதி தான் அறிவிப்பு வரும். ஆனால் 18ஆம் தேதி தொடங்கிடும் வடகிழக்கு பருவமழை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இதிலிருந்து உப்பள பணிகளுக்கு என்ன செய்யணும்? நீங்க இன்றைக்கு மதியம் மழை இருக்கு, அதுக்கப்புறம் கடலோர மழை இருந்துட்டு தான் இருக்கும், நாளைக்கும் இருக்கு. நீங்க உப்பு உற்பத்தியை புதிதாக இன்னமும் வந்து பாத்தி கட்டி தொடக்கிறதுக்கு பணியை நீங்க செய்ய வேண்டாம். 8ஆம் தேதிக்குள்ளார நீங்க எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுங்க. 8ஆம் தேதிக்குள்ளார நீங்க க்ளோஸ் பண்ணிடுங்க. கடலோர மாவட்டங்களுக்கு குறிப்பா எல்லா பகுதிகளுக்குமே, குறிப்பாக மரக்காணம், பழவேற்காடு, உப்பள பகுதிக்கு கண்டிப்பாக நிறைய மழை இருக்கு. மரக்காணம் மேடான பகுதிகளுக்கு உப்பை கொண்டு வந்து விடணும், இல்லைன்னா விற்பனை செய்திடணும். மேலான பகுதி கொண்டு வந்துடணும் மரக்காணம் பகுதி. அதே போல் வேதாரண்யம் பகுதி மேடான பகுதியில் வச்சிடணும். புதுக்கோட்டை மாவட்ட மணமேல்குடி பகுதியாக இருந்தாலும் சரி, அதிராம்பட்டினம் பகுதியாக இருந்தாலும் சரி, கட்டுமாவடியாக இருந்தாலும் சரி, அதே போல் தூத்துக்குடி மாவட்ட பகுதி, தூத்துக்குடியெல்லாம் டிசம்பர் அதிக மழை இருக்குது. இவையெல்லாம் கணத்தில் கொண்டு தூத்துக்குடிக்கும் வெப்பச்சலன மழைப்பொழிவு ஏற்பட போகுது 9ஆம் தேதியிலிருந்து. இனிமேல் காற்றுப்பகுதி என்பதெல்லாம் கிடையாது, எல்லாம் மழைப்பகுதியாக மாறிடும் 9ஆம் தேதிக்கு பிறகு. அதனால நீங்கள் உப்பு உற்பத்தி பணியை நீங்கள் வேணால் தூத்துக்குடி வேணால் செஞ்சிட்டு இருக்கலாம், ஆனால் இடையில குறுக்கீடு இருக்கும், நஷ்டங்களும் ஏற்படுத்தும். ஆனால் வேதாரண்யம், வேதாரண்யத்துக்கு வடக்கே மழைப்பொழிவு அடிக்கடி இருக்கும். தூத்துக்குடிக்கும் நான் இருக்காதுன்னு சொல்லலை, தூத்துக்குடிக்கும் மழை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நஷ்டமும் ஏற்படுத்தும், பணியை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சாதக வாய்ப்பையும் கொடுக்கும். ஆனால் நீங்கள் அதை வந்து ஷட் டவுன் பண்ணி உப்பை பாதுகாப்பது தான் நல்லதாக நான் நினைக்கிறேன். அப்புறம் மழைப்பொழிவு வந்துடும் 9ஆம் தேதியிலிருந்து. எல்லா பணியுமே கட்டுமான பணி விரைந்து முடிக்கணும், வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடு விரைந்து முடிக்கணும். எல்லா பணியுமே தூர்வாடுற பணியாக இருந்தாலும் சரி, வடிகால் வசதியை சீர் செய்யும்படி எல்லா பணியுமே வரக்கூடிய 15ஆம் தேதிக்குள் முடித்துக்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலிருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.